தமிழர் கட்சியின் தலைமை.
என்னுடைய பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய எழுத்தாளர், ஊடகவியலாளர், ராவணா வலையொலியின் நிறுவனர், என் உயிருக்கினிய உடன் பிறந்தார் ஏகலைவன் அவர்களே, கலைகளை போற்றுவதும் கலைஞர்களை கொண்டாடுவதும் நம் கடமை. கலை இல்லாத, இலக்கியம் இல்லாத சமூகம் என்பது மலை இல்லாத நிலம், இலை இல்லாத மரம், அலை இல்லாத கடல், தலையில்லாத உடல் என்கிறார் நம்முடைய ஐயா. தமிழ் சமூகம் கலை இலக்கியத்தில் மேம்பட்ட பண்பட்ட சமூகம். தம்பி முருகானந்தம் அவர்கள் பேசுகிற போது தமிழர்கள் நாம் பழமையை பேசி பேசியே வீழ்ந்தோம் என்கிறார். தம்பியின் அந்த புரிதல் தவறானது. பழம்பெருமை பேசாததாலேயே நாம் வீழ்ந்தோம். இப்படி தம்பி நம்மவன் தவறுதலாக நமக்கு சொல்கிறார். நம்முடைய பகை, நம்மளுடைய துரோகிகள் எல்லோரும் நம் அருகிலே இருந்து கொண்டு தமிழர்கள் தமிழ் தமிழ் என்று பேசிக்கொண்டே இருப்பார்கள். தமிழர்கள் பழம்பெருமையே பேசிக் கொண்டிருப்பார்கள். இப்படி இது ஒரு இழி செயல் போலவும் கூடாத ஒரு காரியம் போலவும் பேசி பேசியே நம்மை குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி, தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, தமிழ் படித்தால் சோறு கிடைக்குமா, ஏன் தமிழ் தமிழ் என்று சாகிறீர்கள்? என்னை ஒருவன் கேட்டான், ஏன் சீமான் தமிழ் தமிழ் என்று சாகிறாய்? சாராயம் குடிச்சு சாவதற்கு தமிழ் தமிழ் என்று பேசி சாகலாம். நடிகரை பார்க்க போய் கூட்ட நெரிசலில் சிக்கி சாவதற்கு என்னரும் தாய்மொழிக்காக சாக. நம்ம எப்படியெல்லாம் தாழ்வு மனப்பான்மையை நமக்குள் தள்ளி ஒரு குற்ற உணர்ச்சியை தள்ளி நம்மை அப்படி நகர்த்தினார்கள் என்பதை பார்த்தீர்கள் என்றால் ஒருவனுக்கும் உறக்கம் வராது. உங்கள் உடன் பிறந்தால் என்னுடைய கோபம் என்பது என்னுடைய கோபமா? என்னுடைய கோபமா? 5000 ஆண்டுகளாக என் அருமை தமிழ் மக்கள் என்னரும் முன்னவர்கள் தூக்கி சுமந்து வந்த கோபம். குறிப்பாக இந்த 500 ஆண்டுகளாக நம் இன முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த அடர்த்தியான வலியும் காயமும் அதன் வெளிப்பாடுதான் இந்த கோபம். குறிப்பாக நம்முடைய கோபம் என்பது நம் மண்ணின் மீதும் மக்களின் மீதும் நாம் வைத்திருக்கிற பேரன்பின் வெளிப்பாடு.
பேரன்பின் வெளிப்பாடுதான். பழம்பெருமை முதலில் பண்பட்ட இனம், முதலில் நாகரிகம் அடைந்த இனம் போர்க்குணமற்று போகும். ஐயா காப்பா தமிழன் ஏன் அடிமையானான்? அந்த நூல்ல தெளிவாக சொல்றான். முதலில் பண்பட்ட இனம், முதலில் நாகரிகம் அடைந்த இனம் போர்க்குணமற்று. அப்படித்தான் இந்த இனம் பேரன்பிலும் பெருந்தன்மையிலும் பிழை செய்து தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து போர்க்குணமற்று போய் தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்ற இழிவான சிந்தனையில் மூழ்கி அளவு கடந்த திரைக்கடல் கவர்ச்சியில் சிக்கி இப்படி தாழ்ந்து வீழ்ந்து போனது. தமிழன் பழம்பெருமை பேசுவதென்பது பீற்றிக் கொள்ள அல்ல, நம்மை நாமே ஒரு முறை தேற்றிக் கொள்ள. பழம்பெருமை என்பது படிப்பினை. அது திருப்பி திருப்பி பேசிக்கின்றோம், திருப்பி திருப்பி பேசிக்கின்றோம். நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா? சொல்றான், நமக்கு தான் சொல்றான். அடுத்தவன் வந்து உன் தகுதியை அறிவிக்கும் வரை காத்திருக்காதே. வேண்டாம் காத்துக்க. சீமான் வந்து ஏகலைவன் யாருன்னு சொல்லணும், சிலம்பரசன் வந்து கலைஞர் யாருன்னு சொல்லணும். காத்திருக்காத என்று எழுந்து சொல்றான், நான் ஆக சிறந்தவன் என்று. அப்படிதான் தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் எழுந்து சொல்கிறோம், நாங்கள் ஆக சிறந்தவர்கள், உலகத்தின் தலை சிறந்த மானுடர்கள், உலகிற்கு அறிவியல், நாகரிக, தொழில்நுட்பம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் கடன் கொடுத்த பேரினம். இந்த நிலத்தே வணங்குகிற கடவுளை எல்லா பயலுக்கும் கடன் கொடுத்த இனத்தின் மக்கள், இறைவனையே எல்லோருக்கும் இரவல் கொடுத்த இனத்தின் மக்கள். நான் பேசாம யார் பேசுவா? நான் பேசினாதான் நிமிருவேன். நான் யார் தெரியுமாடா? யார் தெரியுமா? சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் எழுந்து நின்று இறந்து போவேன் என்கிறான் சேகுவரா. அதற்கு முன்பு எனது முன் அவர்கள் மண்டியிட்டு வாழ்வதற்கு போராடி மரணிக்கலாம் என்று முடிவெடுத்தான். அடிமை வாழ்விலும் உரிமை சாவு மேலானது. அப்படி வாழ்ந்த பரம்பரை.
ஒரு தடவை நினைச்சு பாரு. தீரன் சின்னமலைக்கு முன்பு தூக்கு காட்சியா படுத்தி பாரு. அப்படியே வெள்ளைக்கார அதிகாரி கொண்டு வரான். ஏ கெஞ்சுறான்டா வெள்ளைக்காரன், தீரா நீ ஏன் ஆண்டுக்கடா, 50 விழுக்காடு கப்பத்தை எனக்கு கட்டுறா, 50 விழுக்காடு நீ வச்சுக்கடா, நிர்வாகத்துக்கு எனக்கு கட்டுறான்னு, நீ உனக்கே ஆளுகிற உரிமையை தாருங்க என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். யாருடைய நிலத்தை யார் ஆளுறதுக்கு உரிமை தர்றது? ஏன்டா நீ எனக்கு என் நிலத்தை நீ ஆளுறதுக்கு உரிமை தர்ற? அப்பதான் அவன் சொல்றான், இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்திலே இந்த நிலத்தை ஆள்வதற்கு ஒருவனுக்கு கூட வட தகுதி இல்லை. வெள்ளைக்காரன் வந்து நமக்கு பிச்சை போடணும் போட முடியாதுடா போடான்னு. மரண தண்டனை. வெள்ளை அதிகாரி வந்து கழுத்துல தூக்கு கயிற மாட்ட வாரான், காட்சியை பாரு, படக்கென்று மறுத்து கழுத்துல போடுறான். போடா அப்படின்ட்டு, போடா, என் எதிரி மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தாய் என்று என் இன வரலாறு பதிவு செய்யக்கூடாதுன்றான். இதை படிக்கும்போது உனக்கு எப்படிடா வர? நான் யார் தெரியுமா? டேய் போடா, மரணம் ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்குதுங்கிறார் என் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். இந்த மண்ணிலே மரணத்தை வென்றவன், மரணத்திற்கு அஞ்சாதவன் எவனோ அவனே மாவீரனாக. அப்படித்தான் சேகரன் நெத்திக்கு குறி வைக்கிறான். டியர் காமரே, நீங்க நெத்திக்கு குறி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் இடதுபுறமா வாங்க, இப்ப சுடுங்க நம்பரா, அவனுக்கு கை கட்டிடுச்சு. அதனாலதான் அவன் புரட்சியாளனா இருக்கான், வரலாற்றுல மாவீரனா இருக்கான். சாக்ரடீஸ் விஷக்கோப்பை கோப்பையில விஷத்தை நிரப்பிட்டான். சாக்ரடீஸ் 1 மணி நேரம் கழித்து நீங்கள் அருந்தலாம், உங்களுக்கு அவகாசம் இருக்கிறது, 1 மணி நேரம் கழித்து உங்களுக்கு மரண தண்டனை, இந்த விஷத்தை 1 மணி நேரம் கழித்து அருந்தலாம் சொல்றதுல எடுத்து குடிச்சு வச்சாங்க. அதனாலதான் சாவுக்கு அஞ்சாதனாலதான் சாக்ரட்டிஸ்க்கு சரித்திரத்திலே இடம்.